அந்த நாட்டு அரசனுக்கு மூன்று மகன்கள் இருக்கிறாங்க. இந்த மூன்று பேர்ல யாரு அடுத்த அரசனுக்கு தகுதியானவன் அப்படிங்கிற சந்தேகம் அவருக்கு இருக்கு. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய மகன்களை கூப்பிட்டு சொல்றாரு, மலைக்கு மேல நம்முடைய படை வீரர்கள் மூன்று பாக்ஸை விட்டுட்டு வந்துட்டாங்க. நீங்க என்ன செய்யுங்கன்னா அந்த மூணு பாக்ஸையும் கீழே கொண்டு வாருங்க. கொண்டு வந்து எங்கிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய துணிகளை வந்து ஏழை மக்களுக்கு கொடுங்க. பாக்ஸை காட்டினா மட்டும் போதும், ஆனா நீங்க ஓப்பன் பண்ணியெல்லாம் காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஃபர்ஸ்ட் உள்ளவர் என்ன செய்யறாருன்னா, அதான் பாக்ஸை ஓப்பன் பண்ணி காட்ட வேண்டாமே சரின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பாக்ஸை எடுத்து அதை ஃபுல் மணலை நிரப்பி கொண்டு வராரு. ரெண்டாவது உள்ளவர் பாதி தூரம் மலையில ஏறாரு. அதுக்கப்புறம் அவரால் ஏற முடியல. உடனே அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு பாக்ஸ்ல செங்கல் அடுக்கி கொண்டு வந்து வராரு. மூன்றாவது உள்ளவர் மட்டும் மலைக்கு மேல கஷ்டப்பட்டு ஏறி அந்த துணி பாக்ஸை எடுத்துட்டு கீழே கொண்டு வராரு. இப்ப அரசன்ட்ட மூணு பேருமே பாக்ஸை கொண்டு வந்தோம்னா அரசு சொல்றாரு, பாக்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டுங்க அப்படின்னு. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு பேரும் கோவமா கேட்கறாங்க, நீங்க பாக்ஸை காட்டினா மட்டும் போதும் தானே சொன்னீங்க, ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லலையே அப்படின்னு. இப்ப அரசனே வந்து அந்த மூணு பாக்ஸையும் ஓப்பன் பண்ணி பாக்குறாரு. ஒண்ணுல மணல் இருக்கு, ஒண்ணுல செங்கல் இருக்கு, ஒண்ணுல மட்டும் துணி இருக்கு. அப்ப அவர் அரசர் சொல்றாரு, மூன்றாவதா வந்தவன் தான் இனி இந்த நாட்டினுடைய அரசன். ஏன்னா ஒருத்தர் சொல்றதை அப்படியே நம்புறதும் வாய்ப்பிருந்தா அவர்களே ஏமாற்ற பார்க்கறதும் ஒரு அரசனுக்குடைய குணம் கிடையாது. அதனால மூன்றாவதா வந்தவன் தான் இந்த நாட்டினுடைய அடுத்த அரசன் அப்படின்னு வந்து அறிவிக்கிறாரு.